அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பிரம்மாண்ட புராணத்தில் ஸ்ரீ வேதவியாசர் அருளின அத்யாத்ம ராமாயணத்தில் பாலகாண்டம் வரைக்கும் பார்த்தோம். அத்யாத்ம ராமாயணம் முழுக்கவே பரமசிவன் பார்வதிக்கு ஸ்ரீராமர் சரித்திரத்தை சொல்வதாக தான் இருக்குது. மேலும் பெரும்பாலும் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு கதாபாத்திரம் மூலமாக பரம்பொருளே மாயாமானிட ரூபமாக நமக்கு வாழ்க்கை தத்துவங்களை போதிப்பதற்காக ஸ்ரீராமரா வந்துள்ளாருங்கிறத திரும்ப திரும்ப அற்புதமான ஸ்தோத்திரங்கள் வாயிலாக நமக்கு சொல்வதாக அமைஞ்சிருக்கு. அயோத்தியா காண்டமும் ஸ்ரீ பார்வதி தேவி மறுபடியும் சச்சிதானந்த சொரூபராகிய பரமேஸ்வரனை பார்த்து, கருணாகரா சங்கரா, அயோத்தியில் பிறகு ராமர் என்ன செய்தார், யாவற்றையும் விரிவாக கூற வேண்டும் என்று கேட்கிறார். பரமேஸ்வரர் சொல்கிறார், ஸ்ரீராமன் ஜானகியை மணந்து அயோத்திக்கு வந்து அந்தப்புறத்தில் ஏகாந்தமாக வசித்து கொண்டிருக்கும் வேளையில் ஒரு நாள் ஸ்ரீராமனை பார்ப்பதற்கு தேவலோகத்திலிருந்து நாரத முனிவர் அயோத்திக்கு வந்தார். ஸ்ரீராமர் சீதாதேவியோடு வந்து அவரை வரவேற்று பக்தியோடு வணங்கி உபசரித்து ஆசனத்தில் வீற்றிருக்கச் செய்து அவரை பார்த்து, ஓ முனிசிரேஷ்டரே, சம்சாரிகளுக்கு உம்முடைய தரிசனம் கிடைப்பது மிகவும் அரிது. ஆயினும் நான் முன்ஜென்மத்தில் செய்த புண்ணிய பலத்தால் உம்முடைய தரிசனம் எனக்கு கிடைத்தது. நான் செய்ய வேண்டிய காரியம் யாது? அதை பணித்தால் நான் அவ்வண்ணமே செய்கிறேன் என்று கூறினார். இதை கேட்ட நாரத முனிவர், ராமா, நீர் சம்சாரி என்று கூறியது மெய்யே. உலகத்துக்கு ஆதியாகிய மாயை உமக்கு மனைவியாகிறாள். அந்த மாயை உம்முடைய சன்னிதானத்தில் பிரம்மன் முதலிய பிரஜைகளை உண்டு பண்ணுகிறாள். அந்த மாயை உம்மை சார்ந்தவள், முக்குண வடிவமானவள், எப்போதும் வெண்மை, கருப்பு, சிவப்பு என்ற மூன்று வர்ணமுடையவள். மூ உலகமாகிய அகண்ட கிரகத்தில் மாயையோடு நீர் கிரகஸ்தராக இருக்கிறீர். மகாவிஷ்ணு நீர், மகாலட்சுமி சீதை, பரமசிவன் நீர், பார்வதி ஜானகி, பிரம்மன் நீர், சரஸ்வதி ஜனககுமாரி, சூரியன் நீர், உஷாதேவி ஜானகி, வாயு நீர், சதாகதி சீதை. உலகத்தில் ஸ்திரீவாசகமான வஸ்து எதுவோ அவை யாவும் மங்களஸ்வரூபமுடைய ஜானகியாகிறாள். புருஷவாசகமான வஸ்து எதுவோ அவை யாவும் நீராகிறீர். ஆகையால் மூவுலகும் உம்மை தவிர வேறில்லை. சர்வேஸ்வரனாகிய நீர் சத்வம், ரஜஸ், தமஸ் என்ற முக்குணங்களை கொண்ட மாயையுடன் கூடி மகாபூதங்கள், அதாவது சூட்ச்ம பஞ்சபூதங்களாகிய ஆகாயம், வாயு, நெருப்பு, நீர், நிலம் ஆகியவற்றை உண்டாக்கினீர். பின்னர் அவற்றிலிருந்து காது, தோல், கண், நாக்கு, மூக்கு ஆகிய 5 ஞானேந்திரியங்களும், வாய், கைகள், கால்கள், எருவாய், கருவாய் ஆகிய 5 கர்மேந்திரியங்களையும், மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் என்ற 4 அந்தக்கரணங்களையும், பிராண, அபான, சமான, உதான, வியான என்ற 5 பிராணன்களும் உண்டாகிற்று. இந்த 24 மகத்தத்துவங்களை கொண்டதே சூட்சும சரீரமாகிய லிங்க சரீரம். இதனால் உமக்கு இரண்யகர்ப்பர் என்றும் பெயர். இதுவே சூட்சும சரீர சிருஷ்டி.
இந்த சூட்சும பஞ்சபூதங்கள் ஒவ்வொன்றும் இரண்டு பாகம் ஆயின. அதில் ஒரு பாகம் நிற்க மற்றைய ஒரு பாகம் ஒவ்வொன்றும் நன்னான்காகி இதர பூதங்களுடனே கூடுகின்ற போது, அதாவது பஞ்சீகரணம் செய்யப்படும் பொழுது அதற்கு பஞ்சீகிருத ஸ்தூல பூதங்கள் என்று சொல்லப்படும். இவைகளிலிருந்து ஸ்தூல பிரபஞ்சம் உண்டாயிற்று. அதிலிருந்து அண்டமும் அண்டத்தில் கீழுலகம் ஏழும் மேலுலகம் ஏழும் தோன்றின. இப்பிரபஞ்சத்தின் சிருஷ்டி ஸ்திதி லயங்களுக்காகவே திரிமூர்த்தி சொரூபமாகிறீர் நீர். சத்வகுணத்துடன் கூடி விஷ்ணுவாகவும், ராஜச குணத்துடன் கூடி பிரம்மனாகவும், தமோ குணத்துடன் கூடி ருத்ரனாகவும் ஆகிறீர். அனைத்தையும் உங்களுள் ஒடுக்கி பின் அதனதன் கர்ம அனுச்சாரத்தை ஒட்டி அதற்கேற்றவாறு சரீரத்தோடு வெளிப்படுத்துகிறீர். உம்முடைய சொரூப லட்சணங்களை அறிந்து உம்மிடம் பக்தி செய்த ஜீவர்களுக்கு உமது சாயுஜ்ய பதவியையும் கொடுத்து திரும்பவும் ஜனனமெடுத்து உழலாவண்ணம் கிருபை செய்கிறீர். இத்தியாதி காரியங்களை செய்தும் இவைகளில் நீர் சம்பந்தமில்லாதவர், சாட்சியாக இருப்பவர், சின்மாத்திரர். உம்மிடமே இவ்வுலகம் யாவும் உண்டாயின, உம்மிடமே அமைந்திருக்கின்றன, உம்மிடமே லயமாகின்றன. ஆகையால் நீர் எல்லாவற்றிற்கும் காரணமாகிறீர். ஆகையால் நீர் சம்சாரிதான். ஜீவர்கள் கயிற்றை பாம்பு என்று கற்பித்துக் கொள்வதைப் போல் தன்னை காரியகர்த்தா என்று நினைத்து துன்பப்படுகின்றனர். ஜீவர்கள் நீர்தான் அனைத்தினுள்ளும் பிரகாசிப்பதை உணரும் ஞானம் பெற்றால் துயரமில்லை. நான் எப்போதும் ஞானத்தையே அபியாசம் செய்ய வேண்டும். உம்முடைய சரணங்களில் பக்தியுடையவர்களுக்கு ஞானம் ஏற்படுகிறது. எனக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும். என் தந்தையாகிய பிரம்மதேவர் உம்முடைய நாபிக்கமலத்தில் உண்டானவர். ஆகையால் நான் உமக்கு பேரனாகிறேன். மேலும் நான் உம்முடைய பக்தன். நீர் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று உரைத்து நமஸ்காரம் செய்து ஸ்ரீராமனை பார்த்து, ஓ ராமா, என்னை பிரம்மதேவர் அனுப்பினார். நான் அவர் கட்டளையின்படி இவ்விடம் வந்தேன். நீர் ராவணனை வதம் செய்வதற்காக வந்தவர். இப்போது உம்முடைய தந்தை தசரத மகாராஜன் ராஜ்ய பரிபாலனம் செய்யும்படி உமக்கு பட்டாபிஷேகம் பண்ணப்போகிறார். நீர் ராஜ்ய காரியங்களில் பிரவேசித்தால் ராவணனை வதம் செய்ய மாட்டீர். நீர் முன்னம் பூமி பாரத்தை நிவர்த்திப்பதாக பிரதிஜை செய்திருக்கிறீர். பிரம்மதேவர் இதை ஞாபகப்படுத்தும்படி என்னை அனுப்பினார் என்று கூறினார். இவ்வாறு நாரத முனிவர் கூறியதை கேட்ட ஸ்ரீராகவன் புன்னகையுடன், ஓ நாரதரே, நான் முன்பு செய்த பிரதிஜையை நிறைவேற்றுவேன், அதில் சந்தேகமில்லை. ஆயினும் அவரவர்களின் பிராரப்த கர்மம் க்ஷயமாகும் காலத்தை எதிர்பார்த்து இருக்கிறேன். ராவணனை வதம் செய்வதற்காக நான் நாளைய தினம் தண்டகாரண்யம் செல்கிறேன். அங்கு ரிஷிகோலத்துடன் 14 வருஷம் வனவாசம் செய்கிறேன். சீதையை காரணமாக வைத்துக்கொண்டு ராவணன் முதலிய துஷ்டர்களை நாசம் செய்கிறேன் என்று பிரதிஜை செய்தார். நாரத முனிவர் சந்தோஷமடைந்து ராமரை நமஸ்கரித்து விடைபெற்று சென்றார். ஸ்ரீ ராகவருக்கும் நாரத முனிவருக்கும் நடந்த இந்த சம்சார வியாக்கியானத்தை யார் ஒருவன் பக்தியுடன் படித்தாலும் கேட்டாலும் அவன் சம்சார பந்தத்திலிருந்து விடுபட்டு தேவர்களுக்கும் கிட்டாத கைவல்யத்தை அடைவான். இத்துடன் முதல் சர்க்கம் முடிகிறது. சிருஷ்டி தத்துவம் உபனிஷதங்கள்லையும் புராணங்கள்லையும் கீதையிலையும் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீ ஆதிசங்கரரோட தத்துவபோதத்திலையும் ரொம்ப விரிவாக அருமையாக சொல்லப்பட்டிருக்கு. மகத்தான சிருஷ்டி தத்துவத்தை ஸ்ரீ நாரத ரிஷி மூலமாக இந்த அத்தியாத்ம ராமாயணத்தில் நமக்கு அருளியிருக்கிற வியாச பகவானை வணங்குவோம். இனி ரெண்டாவது சர்க்கம். இதே வேளையில் அயோத்தியில் தசரத சக்கரவர்த்தி குலகுருவாகிய வசிஷ்டரை சபைக்கு அழைத்து தனக்கு வயதாகிவிட்டபடியாலும் அனைத்து சாஸ்திரங்களிலும் தேர்ந்தவனும் பிரஜைகளிடம் காருண்யம் மிக்கவனும் எல்லோராலும் விரும்பி போற்றப்படுவனும் ஆகிய ஸ்ரீராமருக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்ய விரும்புகிறேன். அதற்குரிய காரியங்களை தாங்கள் உடனடியாக ஆரம்பித்து நாளையே முடிசூட்டு விழாவிற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். பரதனும் சத்ருகுணனும் அவர்கள் மாமன் வீட்டிற்கு சென்றுள்ளனர். இருப்பினும் மகுடாபிஷேக காரியங்களை நிறுத்தாமல் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். மேலும் தனது மந்திரியான சுமந்திரனையும் அழைத்து நாளைய தினம் ஸ்ரீராமனுக்கு பட்டாபிஷேகம் என்பதையும் சொல்லி வசிஷ்டரின் உத்தரவுகளின்படி அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யும்படி கூறுகிறார். வசிஷ்டர் சுமந்திரனுக்கு தேவையான கட்டளைகளை அளித்துவிட்டு ஸ்ரீராமனுக்கு விஷயத்தை சொல்ல அவரது இருப்பிடம் செல்கிறார். வசிஷ்டர் ராமரிடம், உலகங்களுக்கு ஆதியாகிய நீர் மாயாமானிடராக அவதாரம் செய்த பரமாத்மா என்று நான் அறிவேன். தேவர்களின் இடுக்கண் தொலைய வேண்டி ராவணனை வதம் செய்யவும் பக்தர்களுக்கு பக்தி ஏற்பட வேண்டும் என்றும் வந்திருக்கிறீர்கள் என்பதையும் நான் அறிவேன். தேவர்களின் சௌகரியத்தை உத்தேசித்து இந்த ரகசியத்தை வெளியிடுகிறேன். நீர் மாயா சம்பந்தத்தினால் யாவற்றையும் செய்வது போல நானும் நீர் சிஷ்யன் நான் ஆசிரியன் என்பதை அனுசரித்து இதை கூறுகிறேன். ராமா, என்னை இப்போது தசரத மகாராஜர் நாளைய தினம் உமக்கு பட்டாபிஷேகம் செய்யப் போகிறதாக அறிவிக்கும்படிக்கு உம்மிடம் அனுப்பினார். ஆகையால் நீர் சீதையுடன் விதிப்படி உபவாசமாக இருந்து பரிசுத்தனாகவும் ஜிதேந்திரியனாகவும் பூமியில் சயனித்தும் இருக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறார். இங்கு இவ்வாறு நடக்க அந்த புறத்தில் கௌசலைக்கும் சுமித்ரைக்கும் ஓர் தாதி நாளைய தினம் ராமருக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் நடக்கப் போவதை அறிவித்தாள். கௌசலையும் சுமித்ரையும் மிகுந்த சந்தோஷமடைகிறார்கள். இருப்பினும் கௌசலை மனத்தில் ஒரு நெருடலான கவலை உண்டாகிறது. என்னவென்றால், தசரத மகாராஜன் தான் செய்த பிரதிஜைப்படி நடப்பவர். ஆனாலும் கைகேயியின் சுவாதீனத்தில் இருப்பவர். என்ன செய்வாரோ என்று அஞ்சி துர்காதேவியை பிரார்த்தித்தாள். அயோத்தியில் இப்படி இருக்க தேவலோகத்தில் தேவர்கள் பிரம்மலோகம் சென்று சரஸ்வதி சமேதரான பிரம்மதேவரை கண்டு, நாளைய தினம் அயோத்தியில் ஸ்ரீராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கப் போகிறது. அது நடக்காமல் தடுக்க வேண்டும். ராமன் ராஜ்யத்தில் நாட்டம் வைத்தால் ராவணனை எப்படி வதைப்பார்? தாங்கள்தான் இதற்கு ஒரு சூழ்ச்சி செய்ய வேண்டும். சரஸ்வதி தேவி அல்லாது மற்றவர்களால் இது நடக்கக்கூடியதல்ல.
சரஸ்வதி தேவி இப்போதே அயோத்திக்கு சென்று கைகேயின் அரண்மனையில் வசிக்கும் மந்தரை என்ற கூனியின் மனதில் பிரவேசித்து அவளை கொண்டு கைகேயிக்கு ராமனை 14 வருடம் காட்டுக்கு செல்லும்படிக்கும் பரதன் 14 வருடம் நாடாளும்படிக்கும் செய்விக்க போதிக்க வேண்டும் என்று கூறி கலைவாணியை வேண்டுகிறார்கள். பிரம்மதேவன் தேவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க சரஸ்வதியை பூலோகம் செல்லச் சொல்கிறார். பூலோகம் சென்று சரஸ்வதி அவ்விதமே அயோத்திக்கு வந்து மந்தரை என்ற கூனியிடம் பிரவேசித்தாள். அக்கூனியானவள் உப்பரிகையிலிருந்து எங்கு பார்த்தாலும் அலங்காரம் செய்யப்பட்டுள்ள அயோத்தியை பார்த்து விஷயமறிந்து மெத்தையில் சர்வாலங்கார பூஷிதையாய் தனிமையில் சயனித்து கொண்டிருக்கும் கைகேயினிடம் வந்து கூறுகிறாள். ஓ நிர்பாகியவதியானவளே, ஏன் சயனித்து கொண்டிருக்கிறாய்? உனக்கு துக்கம் வரப்போகும் காலம் இது. நீ மிகுதியான சௌந்தரியம் உள்ளவள் என்றும் அதனால் மகாராஜன் உன்னிடத்தில் மிக்க பிரியமுள்ளவன் என்றும் நினைத்து கொண்டுள்ளாய். அந்த ராஜன் நாளைய தினம் உன் சக்களத்தி புத்திரன் ராமனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் நடத்தப் போகிறார் என்று கூறினாள். ஸ்ரீராமனிடத்தில் மிக்க அன்பு வாய்ந்த கைகேயி இதை கேட்டு விரைவாக எழுந்து தேவஸ்திரீகளுக்கு உரியதான ரத்தின தண்டையை அவளுக்கு வெகுமதியாக கொடுத்தாள். ஆனால் அதை பெற்றுக்கொண்டும் அதிருப்தியாக இருந்த கூனியை பார்த்து, ஏன் சந்தோஷமடைய வேண்டிய நேரத்தில் துக்கம் வரும் காலம் என்றாய்? ராமன் பரதனை காட்டிலும் பல மடங்கு பிரியத்தை என்னிடம் வைத்திருக்கிறானே, கௌசலையையும் என்னையும் சமமாக எண்ணி பணிவிடை செய்கின்றானே, அவனால் எனக்கு என்ன இங்கு ஏற்பட போகிறது? ஏன் அவ்விதம் கூறினாய் என்று கேட்டாள். கூனி கைகேயியை பார்த்து, ஏ தேவி, நான் சொல்வதை கவனத்துடன் கேள். தசரத மகாராஜன் எப்போதும் நீ மோகிக்கும்படியான பிரிய வார்த்தைகளை மட்டும் உன்னிடம் பேசுகிறான். அவன் உன்னை பேச்சால் சந்தோஷப்படுத்திவிட்டு அந்தரங்க விஸ்வாசத்தை கௌசலையிடம் வைத்திருக்கிறான். அது உனக்கு தெரியவில்லை. இப்போது அந்த கௌசலைக்கு நன்மை செய்ய வேண்டியதை உத்தேசித்து தான் உன்னுடைய பிள்ளை பரதனை மாமன் வீட்டிற்கு அனுப்பிவிட்டு அவன் ஊரில் இல்லாத சமயத்தில் ராமனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்ய போகிறான். கௌசலை அதனால் மிக சௌகரியத்தை அனுபவிக்கப் போகிறாள். சுமத்திரைக்கும் இதனால் நன்மையே. ஏனெனில் அவள் குமாரன் லக்ஷ்மணன் ராமனை எப்பொழுதும் அனுசரித்தே இருக்கிறான். பரதனோ ராமனுக்கு அடங்கிய வேலைக்காரனாக இருக்க வேண்டும், அல்லது அயோத்தியை விட்டு பரதேசம் செல்ல வேண்டும். ஒரு சமயம் ராமன் பரதனை பிராணவதை செய்தாலும் செய்வான். இத்தியாதி கஷ்டங்களை அவன் அனுபவிப்பதற்கு நீதான் காரணமாக இருக்கிறாய். ஏ கைகேயி, நீ தாதி போல் கௌசலைக்கும் சுமித்திரைக்கும் ஊழியம் செய்யப் போகிறாய். நான் சொல்வதை நம்பு. புத்திசாலித்தனம் இருந்தால் இதிலிருந்து தப்பித்து கொள்ள நீ முன் செய்த புண்ணிய வசத்தால் ஒரு மார்க்கம் ஏற்பட்டிருக்கிறது என்று மிக்க துக்கமடைந்தவள் போல் விஷத்தை கொட்டினாள். கைகேயியும் கூனியிட்ட வலையில் அகப்பட்ட மானாக மனம் திகைத்து அவள் சொல்லும் மார்க்கத்தை கேட்கிறாள். இதை கேட்ட கூனி, முன்பு ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பலத்த யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தில் தசரத மகாராஜனுக்கு சாரதியாய் கைகேயி உதவி செய்து, மேலும் ரதத்தின் கடையாணி கழண்டபோது மனம் தளராமல் கைகேயி தனது கைகளையே கடையாணியாக்கி எதிரிகளை ஜெயித்து வெற்றி பெறும்படி தேரை நடத்தினாள். இதை அறிந்த தசரதன் கைகேயியின் தைரியத்தையும் புத்தி கூர்மையையும் கவனித்து ஆச்சரியமடைந்து மட்டற்ற சந்தோஷத்துடன் 2 வரங்கள் தந்தார். அதை கைகேயி பிறகு தக்க சமயத்தில் பெற்றுக்கொள்வதாக கூறியிருந்தாள். அதை கூனி கைகேயிக்கு தற்போது நினைவுபடுத்தி அந்த 2 வரத்தையும் இப்போதே பெற வேண்டும். ஒரு வரத்தால் ஸ்ரீராமனை 14 வருடம் வனவாசம் செய்ய தண்டகாரண்யத்துக்கு அனுப்ப வேண்டும். மற்றொரு வரத்தால் பரதனை நாடாள பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும். இவ்விதம் செய்தால் பரதனும் மேன்மையடைவான், நீயும் உன் கஷ்ட நிலையிலிருந்து விடுபடுவாய். ஆகையால் காலதாமதம் செய்யாமல் சீக்கிரமாக கோபம் கொண்டவள் போல கோபகிரகத்துக்கு போய் தரையில் படுத்துக்கொள். அரசன் வந்து உன் இஷ்டப்படி அவ்விரண்டு வரத்தையும் கொடுத்து அதன்படி நடத்தும் வரையில் பிடிவாதமாகவே இரு, வேற ஒரு காரியமும் செய்யாதே என்று கைகேயிக்கு கூனி உபதேசித்தாள். கூனி கூறியதை கேட்ட கைகேயி அவள் வார்த்தையில் பிரமை கொண்டு அவை யாவும் தனக்கு நன்மையை தரும் என்று நம்பி அவளை பார்த்து, பிரியமுள்ளவளே, நீ இவ்வளவு சிறந்த புத்தியுடையவள் என்று இதுவரையில் நான் அறியவில்லை. பரதனுக்கு ராஜ்யம் கிடைக்கும் பட்சத்தில் உனக்கு 100 கிராமம் சர்வமானியம் செய்கிறேன் என்று பிரதிஜை பண்ணினாள். பிறகு கைகேயி விரைவாக கோபகிரகம் சென்று ஆபரணங்களை எல்லாம் கழட்டி 4 பக்கத்திலும் இறைத்து அழுக்கு உடையை உடுத்தி பூமியில் தலையை விரித்து போட்டுக்கொண்டு அலங்கோலமாக படுத்திருந்தாள். ஒரு மானிடன் தீரனாயினும் மிக்க தயவுள்ளவனாயினும் நற்குணங்களை உடையவனாயினும் அறிவானவனாயினும் சாஸ்திரங்கள் கற்று பிறருக்கு போதிக்கும் குருவாயினும் துஷ்டர்களுடைய சேர்க்கை உடையவனானால் அத்துஷ்டர்களின் துர்போதனையால் தன்னுடைய நற்குணங்களை இழந்து கொடிய செயல்களை செய்ய தயாராகிறான். கூடா நட்பு கேடாய் முடியும் என்பது நிச்சயம். இத்துடன் இரண்டாவது சர்க்கம் முடிந்தது. மேலும் பார்ப்போம்.